முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மனதார நாம் செய்யக்கூடிய தானத்தின் பொழுது எவற்றையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, பாதரட்சை என்று சொல்லக்கூடிய காலணிகளை அணிந்து கொண்டு நாம் தானம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உணவை உட்கொள்ளும் பொழுதோ அல்லது தண்ணீர் அருந்தும் பொழுதும் நாம் தானம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆணவ எண்ணத்துடன் நாம் தானம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தீய எண்ணம் சிந்தனை செயல் கொண்டு நாம் தானம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் செய்யக்கூடிய தானத்தை பற்றியான தகவல்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் செய்த தானத்தை மீண்டும் நாமே பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்புள்ளம் கொண்ட அடியார்களை, புண்ணிய பலத்தை மட்டுமே எதிர்பார்த்து செய்யக்கூடிய அத்துணை தானத்திற்கும் சிறந்த பலன் கிட்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.